Meenam Rasi May மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கிரக நிலை மாற்றங்கள். குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். சூரியன் மூன்றாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டிற்கு செல்கிறார். சைடாயிரம் இருபத்தைந்து. புதன் மூன்றாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டிற்கு செல்கிறார். முஷன் மொய்தோஷனன் தியோதோசி. சுக்கிரன் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். அப்பொது பலன்கள். இந்த மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு நிதிநிலை மற்றும் குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி, அமைதி அதிகரிக்கும். உறவினர்களிடையே ஒற்றுமை பெருகும். மனதில் நிம்மதி, தெளிவு ஏற்படும். பழைய பிரச்சனைகள் தீரும். நண்பர்கள், உறவினர்களிடம் ஆதரவு கிடைக்கும். புதிய சொத்து, வாகனம் வாங்கும் சிந்தனை இருக்கும். பணியிலும் வருமானத்திலும் குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் வருமானம் அதிகரிக்கும். தொழில், வியாபாரம், பணியாளர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல மாற்றங்கள் இருக்கும். புதிய முதலீடுகள் செய்ய நல்ல காலம். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். தத்தன் கல்வி மாணவர்கள் மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டி பரீட்சைகளில் சாதனை கிடைக்கும். கல்வியில் கவனம் அதிகரிக்க ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். மினிஸ்டர் உடல் மற்றும் மனநிலை. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். பழைய உடல் பிரச்சனைகள் குறையும். மனதில் உற்சாகம், தைரியம் அதிகரிக்கும். மகிழ்ச்சி அதிர்ஷ்ட நாட்கள் பரிகாரம். May two three seven eight eleven twelve sixteen seventeen இருபத்தி ஒன்று இருபத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஒன்று முப்பது ஆகிய நாட்கள் அதிர்ஷ்டமானவை. பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடவும், வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்யவும் நல்ல பலன் கிடைக்கும். சந்திராஷ்டமம். மே லெவன் பன்னெண்டு பதினொன்று ஆகிய நாட்களில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கவும். சுருக்கமாக மே மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு நிதிநிலை மேம்பாடு, குடும்பத்தில் மகிழ்ச்சி, தொழில் முன்னேற்றம், கல்வியில் வெற்றி, உடல் ஆரோக்கியம் ஆகியவை கிடைக்கும் நல்ல மாதமாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்களில் முக்கிய முயற்சிகள் மேற்கொள்ளவும் பரிகாரம் செய்யவும் நல்ல பலன் பெறலாம். சுபம்.